அன்பான நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பளவாணன். ஒவ்வொரு மாத பயணத்திலும் ஒவ்வொரு ராசிக்காரர்களையும் இந்த பிரபஞ்சம் எப்படி இணைக்குது, எப்படி பிரிக்குது என்பதை கவனித்து வரோம். அதில் சிலர் எனக்கு தகுந்தது போல், எனக்கு உள்ளது போல் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுடைய அடிப்படை யுக்தி. அந்த யுக்தியின் பிரகாரம் உங்களை நாங்கள் எப்படி காட்டுகிறோம் என்றால், மேஷராசி நேயர்கள் இப்பொழுது இந்த செப்டம்பர் மாதத்தில் எனக்கு எப்படி இருக்கும்னு கேட்குறாங்க. அவங்கள நாங்கள் பார்க்கும்போது இந்த செப்டம்பர் மாதத்துக்கு உள்ள ஆவணி மாதம் இந்த சூரியன் எங்கே வந்துடுறாருனாக்க, தன்னுடைய இடத்துல தன்னுடைய வீட்டில் பயணிக்கும்போது அவருடைய இருப்பிடத்தை வச்சு நம்மளுடைய மற்ற கிரகங்கள்லாம் என்ன செய்யுதுன்னு பார்க்குறோம். அதன் மூலமாக தான் நாம் ஒரு ராசியின் நபர்கள் எப்படி இருப்பார்கள் என்று அடிப்படை யூகத்தின் பிரகாரம் தான் சொல்கிறோம். ஆனால் அதுவே சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்குன்னு உள்ள அந்த ராசி நட்சத்திரம், திதி, கரண, யோக வாரம் இவைகளெல்லாம் நாங்கள் ஒருங்கிணைச்சு பார்த்து உங்களை பர்டிகுலராக சொல்லும்போது அந்த நேயர்கள் எங்களோடு ஒருங்கிணைந்து அவங்களுடைய உண்மையான சம்பவங்களை அப்படியே பகிர்ந்துக்கும் போது சந்தோஷமாகவும் நிறைவாகவும் இருக்குது. அப்படி தான் நீங்களும் உங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளும்போது உங்களுக்கான தனிப்பட்ட அந்த ராசியின் நுட்பத்தை புரிந்து உங்களுக்கு அதை விவரித்து நீங்களும் உணர்ந்து இருவரும் பகரும்போது சிறப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் எப்படி இருக்கும் கேட்கும்போது, ஒரு ஆவணி 15 தேதி வரையும் இந்த செப்டம்பர் மாதத்துடைய ஒரு சில சாராம்சம் சென்று கொண்டிருக்கும். பிறக்கின்ற போது அந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி அந்த சூரியன் இருந்தாரோ அதை பொறுத்து தான் இப்பொழுது இவருக்கு இந்த மேசராசி நேயர்களுக்கு கிடைக்கிற பலன் கிடைக்கும். அதிக கோபம், அதிக கர்வம், தானிற கர்வம் வரும். பிறர் தன்னை மதிக்கலன்ற கோபம் அதிகமாக வரும்.
தன்னோட முயற்சிக்கு உடனே பலன் கிடைக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அங்கே தடை இருக்கும். உங்களுக்கு எது செய்ய போனாலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய அவசியம். இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு வந்தாலும் இந்த மாதத்தில் சிறு பிரச்சனை பெரும் பிரச்சனையாக மாறிவிடும். அப்படி பெரும் பிரச்சனையாக மாறுவதற்கு நீங்களே காரணகர்த்தாவாக மாறிடுவீங்க. கேட்பது உண்மைதான், ஆனால் அந்த உண்மையை எப்படி கேட்கணும், யாரை கேட்கணும்னு ஒரு முறை இருக்குது. எந்த ஜோதிட ரீதியாக எந்த காலத்தில் இதை கேட்டால் நமக்கு நல்லது செய்யும், அந்த நுட்பத்தை தெரிந்து நீங்கள் கேட்கணும். ஏன்னு கேட்டால் 12 குடைய குரு பகவான் 3ஆம் இடத்தில் உங்களுடைய எண்ண எழுச்சிகள்லாம் காட்டக்கூடிய தன்மையில் இருக்கார். 2 கூடையவனும் அங்கே தான் இருக்கார். இவங்க 2 பேரும் அந்த புனர்பூச நட்சத்திரம்னா அந்த குரு சாரத்தில் விரையாதிபதி சாரத்தில் இருப்பதனால் கேட்பதை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களோட உரிமை 9ஆம் இடத்துக்கு உரியவரும் அவர் தானேன்னு நினச்சிட்டு நீங்கள் கேள்வி கேட்க போனீங்கன்னா அங்கே உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இல்லை உங்கள் எதிர் பார்ட்னருக்கும் வம்பு சண்டை வழக்கு வரும். பொருளாதார நஷ்டம் வரும். நஷ்டம்னா பொருளாதாரம் உண்டுன்னு இல்லை சொல்ல முடியாது, வருதுன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நிலைமையில தடுமாறும்போது உங்களுக்கு கோபம் அதிகமாகும். செவ்வாவுடைய பார்வை சந்திரனுடைய இடத்துல இருந்து அவர் பார்த்தாலும் கூட, அதனுடைய நட்சத்திர சாரத்திலிருந்து பார்த்தாலும் கூட, உங்களுக்கு எனக்கு தேவை அப்பா அம்மா கிட்டே பேசாதீங்க இந்த நேரத்தில். ஏன்னு கேட்டால் அவங்க சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு கோபமாக தான் வரும். மனைவிகிட்ட பேசும்போது பக்குவமாக பேசுங்க. உங்களுக்கு சாப்பாட்டு சம்பந்தமான விஷயத்தில் மனைவி மீது கோபம் வரும். சில பேரை வந்து அவங்க சொன்னால் இவர் துன்புறுத்துறாருன்னு சொல்லுவாங்க, உங்களை கேட்டால் நீங்கள் அவங்க என்ன துன்புறுத்துறாருன்னு வாங்க. இது வயசுக்கு ஏற்ப இருக்கும். ஸ்கூலுக்கு போகிற பசங்க என்னன்னாக்கா அம்மா சட்டுன்னு சாப்பாடு கட்டி தரல அன்று ரிப்போர்ட் பண்ணுற மாதிரியும், ஒரு பருவத்தில் உள்ள பிள்ளைங்க பஸ்ஸு கிடைக்கல போகிற பயத்தையில் எனக்கு நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறது, அங்கே போனோன்னே எனக்கு சாப்பாடு சரியாக கிடைக்கல அன்னு வந்து ரிப்போர்ட் பண்ணுறது, இது மாதிரி சம்பவங்கள்லாம் இப்போ நடக்கும். ஆகையினால் மேசராசி நேயர்கள் உங்களுடைய மௌனம் இந்த நேரத்தில் சிறப்பை தரும். உரிமை என்ற எண்ணத்தில் நீங்கள் கையை வச்சிங்கன்னா கை காலில் அடிபடும், வேதனை அதிகமாகி பிரச்சனையாக மாறிவிடுவீர்கள். உடல் சம்பந்தமான ஒரு 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களாக இருந்தால் உடல் சம்பந்தமான நோய் வந்து உங்களை தாக்கும். மனநோய் ஏற்கனவே இருக்குது. அந்த மனநோய்க்கு அடுத்தது உடல் சம்பந்தமான ஒரு சிறு உடலில் காயங்களை பட வச்சிரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து இந்த மாதத்தை நீங்கள் கடக்க வேண்டும்.
மேசராசி நேயர்கள் செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையும் மிக மிக கவனமாக இருந்தீர்களானால் உங்களுடைய அனைத்து கௌரவங்களும் பாதிக்காமல் பாதுகாக்கலாம். இப்படிப்பட்ட நெருக்கமான கிரக நிலையில் இருக்கிற நீங்கள் பார்த்து கவனமாக தன்னை இந்த மாதத்தை கடைபிடித்து செயல்பட வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பு நேயர்களே, உங்களுடைய பயணப்பாதையில் நீங்கள் எப்படின்னா சில விஷயத்தில் பாடங்களை படித்து உங்களோட பக்குவத்தை அடைவீர்கள். சில விஷயத்தில் அனுபவங்களை கொண்டு அனுபவ உடையவர்களை கொண்டு நீங்கள் பக்குவத்திற்கு வருவீர்கள். ஆனால் இது இரண்டும் இந்த பிரபஞ்சத்தில் மாதா பிதா குரு தெய்வம் என்ற 4 பேர் துணையோடு நீங்கள் வாழ வேண்டும். சில நேரங்களில் இன்றைக்கி சமூகமே ஒரு வித்தியாசமான பயணத்தில் இருக்குது. நீங்கள் மிக கவனமாக உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் பாதுகாத்தால் மட்டும்தான் நீங்கள் செயல்பட முடியும். இப்போ அந்த செல்லில் உள்ள நிறைய விஷயங்கள் அதனால் வளர்ந்து போகிறவங்க, இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்னா செல் மூலமாக தான் நம்ம வளர்கிறோம், அதுக்கு துணை இருக்குது. இது மாதிரி வளர்ச்சியான பாதைகளில் நாமும் நம்ம பிள்ளைங்களும் போகணும். ஆனால் நம்மளும் நம்ம பிள்ளைங்களும் போகலைன்னா கர்ம வினையின் பயனாக நம்ம மாட்டியிருக்கோன்னு அர்த்தம். அதுக்கு தான் இந்த கோச்சார பலனை பார்க்கும்போது அப்பப்போ இப்படி இருக்கும்னு நாங்கள் ஓரளவு செய்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் அந்த குழந்தை பிறந்த பிறப்பின் ரகசியத்தை எடுத்து நீங்கள் எங்களிடம் கேட்டு அதன் மூலமாக எதை எப்படி பக்குவம் பண்ணணும்னு பார்த்தீங்க, இது ஒரு ஹை ப்ரொசீஜருங்க. இது ஒரு மனிதன் யாரோ எங்கேயோ இருக்கிறான், ஆனால் எங்கேயோ இருக்கிறவன்ட்ட date of birth, time of birth, place of birth கொடுத்தா அவங்க அக்கு வேறு ஆணி வேறு பிரித்து உடம்பளவுலையும் உறவு அளவுலையும் சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பிரித்து எடுக்கிற ஒரு மருத்துவ ரீதியாகவும் பிரித்து எடுக்கிற ஆற்றல் கொண்ட ஜோதிடர்களில் மிக சிறப்பாக நீங்கள் நேசிப்பவர்களோடு பயணித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களோட பயணப்பாதை மிக அருமையாக இருக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு நல்ல கற்றறிந்த அனுபவமிக்க ஜோதிடர்களை பொறுத்தவரையும் மிக எளிமையாக உங்களுக்கு என்ன அவங்க அனுபவத்தை அப்படியே சொல்லும்போது பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அப்படியே கண்ணீர் விடுவாங்க சில பேர். சில பேர் இன்னும் வெளிநாடுகள்லேருந்து வந்து என்னை பார்க்கணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில் அவங்களோட அஃபெக்ஷன் எங்களோட வளருதுன்னா அதற்கு காரணம் உங்கள் எல்லோருடைய ஆதரவும் உங்களுடைய தேடுதலும் தேடுதலுக்குள்ள பலனும் இந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அன்பு நேயர்களுக்கு கிடைத்து கொண்டிருப்பதனால்தான் நீங்கள் என்றென்றும் இந்த பிரபஞ்சத்தோடு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.